ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். யாதவ பிரகாசரும் ராமானுஜரும். ஸ்ரீ காஞ்சிபுரியிலே யாதவர் இளையாழ்வாரைக் கண்டு வியந்து மகிழ்ந்து, வாரீர், விந்தியாடவியிலே உம்மை காணாமையாலே பலவாறு அதிசங்கித்து கனக்க கிளேசித்திருந்தோம். எப்படியோ சுகமாக வந்து சேர்ந்தீரே, இவ்வளவு காண பெற்றோமே என்று குரல் தழுத்து கூற, இவரும் வந்து சேர்ந்த வரலாற்றை வில்லிகளின் செய்தியை உள்ளபடியே உரைக்க யாதவரும் கேட்டு இவருடையபடி லோக விலட்சணமாயிருந்தது என்று உகந்து அவ்வி ராமானுசனை மீண்டும் ஸ்வகோஷ்டியிலே கூட்டிக் கொண்டு கிரந்த பிரவச்சனம் நடத்திவாரா நின்றார். ஆளவந்தார் கச்சிக்கு எழுந்தருளி மீளுதல். யாத்திரை அடைவாக காஞ்சிபுரியில் நின்றும் நம்பெருமாள் சந்நிதிக்கு இரண்டு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சென்று பெருமாளை தொழுது ஆளவந்தார் திருவடிகளிலே சேவித்து நிற்க, அவரும் வார்த்தா பிரசங்கத்திலே பெருமாள் கோயிலில் விசேஷங்கள் என்னென்று கேட்க, அவர்களும் இளையாழ்வாருடைய ஞான பெருமை முதலிய வைபவங்களையும் கப்யாச ஸ்ருதி முதலானவற்றிலே யாதவ பிரகாசரை மேலிட்டு பொருள் பணித்த வகைகளையும் எடுத்துரைக்க, ஆளவந்தார் உள்ளம் பூரித்து, இந்தளத்திலே தாமரை பூத்தாற் போலே இவ்விருள் தருமா ஞாலத்திலும் இப்படி ஒரு மகானுபாவர் தோன்றப் பெறுவதே என்று வியந்து அப்பொழுதே அவரை காணவேணும் என்னும் ஆவலுடனே திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்து கொண்டே கச்சி பேரருளாளன் சந்நிதிக்கு எழுந்தருளி திருமலையிலே மங்களாசாசனம் செய்து கீழே திருப்புற்றினருகே திருவனந்தாழ்வானையும் கரியமாணிக்க பெருமாளையும் சேவியா நிற்க, அங்கே யாதவ பிரகாஷர் தம் திரளுடனே பெருமாளை சேவித்து அவ்விடத்தே பிரதட்சிணமாக வாரா நிற்க, ஆளவந்தார் தம் அருகே இருந்த திருக்கச்சி நம்பியை நோக்கி, இத்திரளிலே இளையாழ்வார் யாவர் என்று கேட்க, அவரும் அதோ சிவந்து நெடுகி ஆஜானுபாகுவாய் வருகிறவர் என்று காட்ட, ஆளவந்தாரும் திருவுள்ளம் பூரிப்ப குளிர நோக்கி அருளி, ஆம் முதல்வன் இவன் என்று விசேஷ கடாட்சம் செய்தருளி பேரருளாள பெருமாளை நோக்கி யஸ்ய பிரசாத கலையா என்றொரு ஸ்லோகத்தால் இளையாழ்வார் நம் தர்சன ஸ்தாபகராம்படி அருள் புரிகைக்காக சரணாகதி செய்து, அப்போது இளையாழ்வாருக்கு ஒரு நல்வார்த்தை சொல்ல அவசரம் காணாமையாலே மீண்டும் முதலிகளும் தாமுமாக கோயிலேற எழுந்தருளினார்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.